ஜனவரி 02 தூய அன்னையிடம் இரவு பிரார்த்தனை. அம்மா, தாங்களே ஸ்ரீராமகிருஷ்ணரின் சக்தி, தாங்களே சக்தி ஸ்வரூபிணி. தங்களது இந்த பக்தி மார்க்கத்தில் நடக்க என்னை மிகவும் வலிமையுள்ளவனாகவும் உறுதி படைத்தவனாகவும் ஆக்கிடுங்கள். ஏனெனில் நான் ஒருபோதும் என் கீழான உணர்வை பின்பற்றவோ புலன்களின் தூண்டுதலுக்கு அடிபணியவோ கூடாது. அம்மா, என்னை ஆசீர்வதித்து உங்களது ஆசீர்வாதங்களால் என் உள்ளமும் இதயமும் உங்களது அன்பினாலே நிரம்பி அந்த அன்பை உங்களது குழந்தைகளுடன் பகிர்ந்து கொள்ள எனக்கு வழிகாட்டிடுங்கள். நான் உங்களிடம் திரும்பி வருகையில் உங்கள் அன்பின் நறுமணம் எப்போதும் உங்கள் குழந்தைகள் இதயங்களில் நிலைத்திருக்கட்டும். உங்கள் குழந்தைகள் அனைவரும் உங்களது அன்பின் பேரின்பத்தை தொடர்ந்து உணரட்டும். ஜெய்மா, ஜெய்மா, ஜெய்மா.